என்ன விஷயம் நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம் நான் சொல்றேன் கோவிந்த் இவங்க அப்பா கொடுத்த கூலிக்கு என் பிசினஸ் முறையில இந்த பொண்ணை உங்ககிட்ட இருந்து கொண்டு போய் மனச மாத்தி பிரிக்கலாம்னு நினைச்சேன் நம்ம அன்ப பத்தி எவ்வளவோ சொல்லி அவர் மனச மாத்தின அவரே இந்த நேரில் உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்காக இங்க அடிச்சுட்டு வந்தாரு உனக்காக தூக்குல தொங்க போச்சு நானே கொண்டுடுறேன்னு மிரட்டினாலும்

செஞ்சது யாரா இருந்தாலும் நீ ஒரு ரவுடி வீட்டுல பத்து நாள் தங்கி இருந்திருக்க முதல் நாள் அவன் பலவந்தம் பண்ணிருக்கலாம் நாள் நீ சக்தி மூணாவது நாள் இருந்து சந்தோஷமா மாறி ஒண்ணு வெளிய தள்ளிருக்கலாம் இந்த காளி பயிலோட சேர்ந்து காதல் நாடக ஆடி என் கழுத்துல உட்காரணும்னு வந்திருக்க அப்படிதானே வாயமுட இப்ப சமூகத்துல எனக்கு ஒரு கௌரவம் ஒரு பாட்டில பெரிய பதவி இருக்கு ஒரு அடியால் ராஸ்கல் கெடுத்து கைவிட்டவள இன்னொரு வாட்டி அந்த தப்பான வார்த்தைய ரத்தத்தை என்னடா இந்த பொண்ணு ரொம்ப நல்லவ அவ உன்ன உயிருக்கு உயிரா விரும்புறா தப்பு ஏதாவது இருந்தா அந்த பொண்ணை கொண்டு போனதுன்னா என்ன எது வேணும்னாலும் செஞ்சுக்க அந்த பொண்ணை ஏத்துக்க பேச்சு அனாவசியம் பரவாயில்லையா அவசல

நீ கிட்ட கெட்டு போயிருக்கலாம் பத்து நாள் தங்கியிருக்கலாம் அதை நான் கேர் பண்ணல ஆனா நீ உங்க அப்பா கிட்ட வேண்டாம்னு சொன்ன ஆஸ்தியை வாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்க உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா எனக்கு எந்த ஆட்சி அப்படியும் இல்ல இது என்னடா இத்தனை பாலிசி தெரிஞ்சவன் இவ்வளவு அசிங்கமா பேசுறானு நினைக்கிறியா இது அசல் பாலிசியே இதுதான் அப்படின்னா ஆஸ்தி எனக்கு வந்தா நான் கெட்டு போனாலும் பரவாயில்ல போல கரெக்ட் குட் நீ பெரிய மனுஷங்க பட்டியல சேர்ந்ததுக்கு

நான் ஏன் வந்துட்ட நானா வரல அவன் போக சொன்னா. எப்படி போக சொல்லுவாங்க பயமுறுத்தி அவன்கிட்ட என்ன விட்டுட்டு போயிட்டீங்க

இதையே இன்னொருத்தர் சொல்லியிருந்தா பணமாக்கிடுவேன் ஆனா எதுவும் செய்ய எனக்கு அதிகாரம் இல்ல ஏன்னா தப்பு என்னதுங்கிறதுனால பண திமுறை மறந்துட்டு அப்பாங்கறத நினைவு வச்சுக்கிட்டு அவ சொல்றது செய் இல்ல ரச ரசா நான் சொல்றது செய்யறேன் நீ என்ன சொன்னாலும் நான் சொல்றது ஒண்ணுதான் உன் ஆட்டம் பொண்ணுங்க ஜெயிக்கணுமே தவிர பேடி ஆட்டம் தோத்து செத்து போக கூடாது அப்படி தோத்து போயிட்டா உங்க அப்பா ஆட்டம் சோதாக்களும் என் ஆட்டம் பொறுக்கிங்களும் ஜெயிச்சிடுவாங்க ஆமா ஜெயிப்பாங்க நாங்க தான் ஜெயிப்போம்

என்ன உள்ள விட விடமாட்டியா விடமாட்டேன் கூடிய ஒண்ணு பேசுவான் அப்புறம் பேசுவான் நீ வா நான் யார் வீட்டுக்கும் வரல இருந்தா அவர் வீட்டுல மட்டும்தான் இருப்பேன் இல்லன்னா இப்படியே இந்த மரத்தடியில வெயில காஞ்சு மழையில நனைஞ்சு காத்துல கரைஞ்சு கொறைஞ்சு பொணமா போயிடுவேன் அதை தவிர இங்க இருந்து அசையமாட்டேன் மாட்டேன் வயசு பொண்ணு வயிற்று பொண்ணும் இல்லாம ராத்திரியெல்லாம் குளிர் அழுகிட்டு மரத்தடியில் கிடக்கு இந்த முரட்டு பையன் என்ன செய்வானோ ராசா பொண்ணு ஒரே புடிச்சு பிராணத்துல வர்ற பொண்ணு மாதிரி அப்படியே உட்கார்ந்து வாட்டி அவளை இந்த வீட்டுல நீ மட்டும் உண்டியாவா இருக்க நான் இருக்கேன் செவத்துல பள்ளிங்க இருக்குது கட்டுல மூட்டை பூச்சிங்க இருக்குது அடுப்புல பூனைங்க இருக்குது பரணில எலிங்க இருக்குது இவ்வளவு இருக்கும்போது அந்த பொண்ணு கூட ஒரு மூலையில கடந்தா என்ன ஆயிருந்தா ஒரு பாவம் மரியாத அந்த பொண்ணு இந்த நிலைக்கு கொண்டாங்க நீ தானடா ஏண்டா எத்தனை வாட்டி சொல்றது அது பிசினஸ்னு வேணும்னா நீ வச்சு காப்பாத்து இந்த பொம்பளைங்க கிட்ட வச்சுக்கிட்டா தண்ணியில இருக்கிற மீனை தரையில போட்டு நீண்ட சொல்லுவாங்க தரையில இருக்கிற பூனையை தண்ணியில போட்டு ஆட சொல்லுவாங்க இவங்கள நம்புனா நாம க்ளோஸ் ஆயிடுவான் உன்கிட்ட பேச பிரயோஜனம் இல்ல நானே பாத்துக்கிறேன் ஏய் அம்மா எந்திரையுமா போலாம் நான் அந்த வீட்டை தவிர எண்ட வீட்டுக்கும் வரல அந்த வீட்டை தவிர வரல அந்த வீட்டுக்கு கொண்டு போவேன் அவன் ஒரு புறம்புக்கு எப்படி நீ வாமா போலாம் உள்ள நான் தடுப்பலாம் பள்ளிங்க இருக்கு கட்டில மூட்டை பூச்சிங்க இருக்கு அடுப்புல பூனைங்க இருக்கு பழனியில எலிங்க இருக்கு அதுங்களோட இதுவும் இருந்துட்டு போட்டோம் அவன் கிழவா உனக்கு புத்தி இருக்கா இந்த வேலை ராத்திரியை செஞ்சிருக்கலாம்

தண்ணி அடிக்கிறதுக்கு முந்தி நல்லவனா இருப்பேன் தண்ணி அடிச்சுட்டேன் இது பிரயோஜனம் இது எல்லாரையும் வச்சிருக்க பேச வேண்டிய விஷயம்